சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000 வழங்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் பற்றி தான் இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி வந்துருச்சு. இதற்கான லாஸ்ட் டேட்டையும் சொல்லியிருக்காங்க. எதற்காக இந்த 5000 கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் கிடைக்கும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமேவா, எப்படி வாங்கணும் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் இருந்தாலுமே ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழகத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்காக இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, இது மட்டும் இல்லாமல் 1 லட்சம் வரை வட்டி இல்லா கடன் சொல்லிட்டு நிறைய விதமான சலுகைகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ நம்ம தமிழக அரசு ரூபாய் 5000 வழங்க போறதா ஒரு சூப்பரான அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினரான கைம்பெண்கள், ஆதரவற்றோர், கணவனால் கைவிடப்பட்டோர் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிரின் பொருளாதார சவால்களை கருத்தில் கொண்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பொருளாதார ரீதியாக அவர்களை வலுப்படுத்தவும் ரூபாய் 5000 கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது 2025ல இருந்து 26ஆம் ஆண்டிற்கான
வறுமை கோட்டிற்கு கீழுள்ள
பெண்களுக்கும் சரி, நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அந்த வகையான பெண்களுக்குமே ரூபாய் 10,000 இல்லைனா அதற்கு மதிப்புள்ள உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்கும்போது மொத்த விலையில் 50% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 5000 மானிய தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இதை வெளியிட்டிருக்காங்க.
மேற்பட்ட
ஆமாங்க, நீங்கள் வந்துட்டு உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரம் வாங்குறதுக்கு தான் இந்த அமௌண்ட். இல்லைன்னா மிஷினில் பாதி அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க இந்த
பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் மெஷின் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன், எனக்கு இந்த ஸ்கீம் மூலமாக பணம் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் விண்ணப்பம் செஞ்சு வாங்கிக்கலாம். இதை வாங்குறதுக்கான தகுதிகள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்தக்கூடிய 25 வயது மேற்பட்ட பெண்ணாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆண்டு
வருமானம் எடுத்துக்கிட்டோன்னா 1,20,000க்குள்ளார இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
இவை
அனைத்தும் தான் எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா. இதை பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, அதாவது dry and wet grinder subsidy ஸ்கீம்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இதில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்ககிட்ட வருமான சான்று இருக்குது அப்படின்னா வருமான சான்று, ஸோ நீங்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதற்கான சான்று இருக்குது அப்படின்னா இன்னுமே சிறப்பு. அப்புறம் உங்களோட ஃபோட்டோ, உங்களோட passbook, Aadhaar card, PAN card
இதையெல்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போங்க. அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அவங்க கிட்ட விண்ணப்பிச்சுட்டு வந்துடலாம். இதற்கான கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31 தான் கடைசி டேட்டாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிச்சிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. இல்லை இதற்கு மேலே தான் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா நாளைக்கு போயிட்டு முடிஞ்ச அளவு சீக்கிரமாக விண்ணப்பிச்சுக்கோங்க.
விண்ணப்பிச்சு கொஞ்ச நாட்கள்லேயே உங்களுக்கு அந்த சப்சிடி ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு அந்த பணம் அப்படின்றதும் கிடைச்சிரும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.